Apply பண்ணாமலே ஜாப் உங்களை தேடி வரணுமா? அதுக்கான ஆப் தான் டிக்விக்.
TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.
அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது சரியான கோரிக்கை தான். பட் edappadi பழனிசாமிக்கு இது என்னவா இருக்கும்? சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் தனக்கு கீழ் உள்ள பொறுப்பில் ஏற்றுப்பாங்களா? அப்போ தனக்கு மேல் உள்ள பொறுப்பை கொடுக்க முடியுமா? இது மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்கு இல்லையா?
ஆதரவாளர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க, இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. ரெண்டாவது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ரோட் ஷோ மாதிரியா அவர் வந்தாரு. இந்த மாதிரி பெருசா பிளான் பண்றாரு. அப்படி இருக்கும்போது இதை அவர் ஈஸியா விட்டுருவாருன்னு நினைக்கிறீங்களா? இது இல்லை இது அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகும் இந்த கோரிக்கை அப்படின்னு நினைக்கிறீங்க?
சரி, இது வந்து ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டாக இல்லையா sengottaiyan பண்ணது?
ஆமா, பெரிய அனௌன்ஸ்மெண்ட்
ஏன் அதை சென்னையில் வச்சு பண்ணாமல் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பண்ணுறது? இங்கே வந்து அதிமுகவில் இவர் உடச்சிட்டு போனார்னா அதிமுக பா பாதி பேர் போயிடுவாங்க அதிமுகவை விட்டு அப்படின்னு நினைக்க.
சார். ஆனால் edappadi பழனிசாமி இன்னும் மக்கள் மத்தியில் அவர் நிரூபிக்கல சார்.
இப்போ இன்னைக்கு வந்து ops மாநாடு நடத்துகிறேன்னு சொன்னார், ஏன் கேன்சல் பண்ணார்? நீங்கள் ரெண்டு ரெண்டு தலைவர்களையும் பாருங்கள். இங்கே இப்போ வந்து சசிகலா அவங்களுக்கு அந்த அவங்களுக்கான அந்த டைம் வந்து பரப்பன அக்ரஹாரத்துலேருந்து வந்தாங்கல்ல, அன்னையிலேருந்து அவங்க அரசியல் ஆரம்பிச்சிருந்துருக்கு. லாஸ்ட் ஓபிஎஸ்னாலையும் டிடிவி தினகரனாலையும் தான் முக்குலத்தோர் சமூகம் ஓட்டு போட மாட்டாங்கிறாங்களே என்ன? அப்படி கிடையாது இல்லையா? அப்போ நயினார் நாகேந்திரன் பிஜேபியில் இருக்கிறாரு, அப்போ ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் அங்கே ஓட்டு போட்டுருவாங்களா என்ன? அப்படி கிடையாது. அது மட்டுமே கிடையாது. ரியாலிட்டியில் ops பின்னாடி எத்தனை பேர் இருப்பாங்க? எத்தனை தலை எத்தனை மாவட்ட செயலாளர் இருக்காங்க?
சார் எண்பத்தி மூணு மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்கன்னு அவர் சொல்றாரு.
யார் அவர் சொல்லுவார்?
அதாவது ஒன்றிணையாம இதே அதிமுக எலெக்ஷனை ஃபேஸ் பண்றது அவங்களுக்கு அது கை கொடுக்குமா?
விஜய் வந்துட்ட பிறகு இது மிகப்பெரிய சேலஞ்சாக மாறி இருக்குல்ல. அப்போ எல்லாருக்குமே பணம்ன்றது ரொம்ப முக்கியமான குறிக்கோளாக இருக்கும். ஏர்ன் பண்ணுறது, கட்சியை வச்சு சம்பாதிப்பது அப்படின்னு. அப்படி அவன் சம்பாதிக்கிறதுக்கு edappadi பின்னாடி போனாதான்டா நம்மளுக்கு வந்து அந்த வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்போது அங்கே தான் போவான். ops பின்னாடி வந்து ஹோப்லெஸ்ன்னு ஆயிட்ட பிறகு அவர் பின்னாடி எப்படி நிற்பாங்க?
பின்னாடி இருந்து செங்கோட்டையனை இயக்குறது பிஜேபி அப்படின்றாங்க. கரெக்டாக அந்த பிரஸ் மீட் முடிஞ்சதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அனைவரும் ஒன்றிணைந்தால் அது நமக்கு வந்து ஒரு பக்கபலமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பதிவு பண்றாரு.
பிஜேபியோடைய ஆசையாக இருக்கலாம், எனக்கு ஓபிஎஸும் வேணும், எனக்கு டிடிவியும் வேணும், எனக்கு edappadi பழனிசாமியும் வேணும் அப்படின்னு அவங்க நினைத்திருந்தார்கள் என்றால்.
மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இப்போ வரைக்குமே ஊராட்சி மன்ற தேர்தலையும் சேர்த்து தோல்வியை மொத்தமே தான் சந்திச்சுட்டு வராங்க. இது நடுவில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அந்த ரிசல்ட்டுன்றது ரொம்ப மோசமாக போயிருக்கு. பல இடங்களில் டெபாசிட் இழப்பு, மூணாவது இடத்துக்கு போயிருக்காங்க. அதையுமே நம்ம கருத்தில் எடுத்துக்கணும்ல, அதுதானே ரொம்ப முக்கியம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அரசியல் வட்டாரங்களையும் சரி பொதுமக்கள் மத்தியிலும் சரி பெரிய அளவுக்கு எதிர்பார்த்த sengottaiyan அவர்களுடைய ப்ரெஸ் மீட் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. குறிப்பாக அந்த ப்ரெஸ் மீட்டோட மெயின் தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக ஒன்றிணையணும், அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ் தான் டைம் அப்படின்ற மாதிரி கெடுவுமே விதிச்சிருக்காரு. ஸோ இந்த ஒரு தீமை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது ஒன்றும் புதுசு கிடையாது, பட் ஸ்டில் இப்போது இன்னும் sengottaiyan அவர்கள் அதிமுகவினுடைய மூத்த முன்னோடி அவர்கள் ரொம்ப அழுத்தமாக இதை பதிவு பண்ணியிருக்காரு ப்ரெஸ் மீட் மூலியமாக. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
சரி, அவர் வந்து வச்சிருக்க கோரிக்கை உண்மையிலே ஒரு அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது சரியான கோரிக்கை தான். ஏன்னா நீங்கள் வின் பண்ணணும்னா எல்லாரும் ஒன்று சேரணும். அது வந்து குறிப்பாக ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் ஒன்று சேரணும். ஏன்னா தென் மாவட்டங்களில் அந்த ஓட்டு பேங்க் வந்து அவங்கள்ட்ட இருக்குது, அவங்கள நீங்கள் வந்து ஒன்று சேருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது வந்து பட் edappadi பழனிசாமிக்கு இது என்னவாக இருக்கும்? ஓபிஎஸ்ஐ மறுபடியும் பொறுப்பே இல்லாமல் அவர் கட்சியில் வந்து சேரணும்னு அவர் விருப்பப்படலாம், அவர் சொல்லலாம். ஆனால் அவருக்கு ஏதாவது பொறுப்பு கொடுத்து தானே ஆகணும். என்ன பொறுப்பு கொடுக்க முடியும் நீங்கள்? சசிகலாவுக்கு வந்து அவங்களுக்கு பொறுப்பு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு உள்ளே வந்தால் பொறுப்பு கொடுத்து தானே ஆகணும். சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் தனக்கு கீழ் உள்ள பொறுப்பில் ஏற்றுப்பாங்களா? அப்போ தனக்கு மேல் உள்ள பொறுப்பை கொடுக்க முடியுமா? இது மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து edappadi பழ பழனிசாமி என்ற தனிப்பட்ட அந்த அவருடைய லீடர்ஷிப்புக்கு இதெல்லாம் கேள்விக்குறியாக தான் வரும். நாளைக்கு வந்து edappadi பழனிசாமி பொதுச் செயலாளர், ச சசிகலாவும் ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் அவருக்கு கீழே அப்படின்னும் போது அது அந்த ஈக்குவேஷனே நல்லா இருக்காதுல்ல.
சார்? ஆனால் இப்போது sengottaiyan தரப்பில் என்னென்ன சொல்கிறாருன்னா ஜெயிக்கணும் அப்படின்றாரு சார். அந்த வின்னிங் பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமாக இருக்குது. தொடர்ச்சியாக அவர் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து இப்போ வரைக்குமே ஊராட்சி மன்ற தேர்தலையும் சேர்த்து தோல்வியை மொத்தமே தான் சந்திச்சுட்டு வராங்க. இது நடுவில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அந்த ரிசல்ட்டுன்றது ரொம்ப மோசமாக போயிருக்கு. பல இடங்களில் டெபாசிட் இழப்பு, மூணாவது இடத்துக்கு போயிருக்காங்க. ஸோ அதையுமே நம்ம கருத்தில் எடுத்துக்கணும்ல, அதுதானே ரொம்ப முக்கியம்
ரைட்டு, அது அதில் கருத்தில் எடுத்துக்கணும். அதனாலேயே வெற்றி வெற்றி பெற்றோம் அப்படின்றத அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து ஏடிஎம்கே பிஜேபி அப்படின்னும் போது that's not a என்ன சொல்கிறது, அது ஒரு பெரிய வெற்றி கூட்டணியாலாம் வந்து இருக்க. இப்போதைக்கு நீங்கள் விஜய் வந்து அரசியலில் இல்லை அப்படின்ற அந்த அரசியல் இல்லைன்னு இமேஜின் பண்ணிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா it will help D M K தான். விஜயை வச்சு பேசும்போது அது வேறு மாதிரியான போகும். இதனாலேயே வெற்றி பெற்றுருவாங்க அப்படின்றதுக்கான there is no guarantee. ஏன்னா see எல்லாருமே தன்னுடைய அரசியல் கட்சி இருந்தாலும் அது தன்னுடைய லீடர்ஷிப்பில் இருக்கணும்னு தானே இப்போ edappadi விரும்புவார். ஏன்னா இந்த எல்லா ஆப்ஷனும் ஓபிஎஸ் கிட்டே இருந்துச்சு. ஓபிஎஸ் இங்கேருந்து விலகி போகிறதுக்கு முன்பு அவருக்கும் பொதுக்குழு கூட்டம் கூட்டி தன்னுடைய ஸ்ட்ரென்த்தை நிரூபிச்சிருக்கலாம். அதாவது டெக்னிக்கலாக எல்லாத்துலேயும் நிரூபிச்சுட்டு வந்திருக்கவர் Edappadi Palaniswami. I'm not supporting him, but ஃபேக்டாக தான். இவர் எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் எல்லாத்தையும் நழுவ விட்டது யாரு?
சார். ஆனால் edappadi பழனிசாமி இன்னும் மக்கள் மத்தியில் அவர் நிரூபிக்கல சார்.
ஆ மக்கள் மத்தியில் எப் எப்படி நிரூபிக்கலன்னு சொல்ல முடியும்?
சார் இப்போது டுவெண்ட்டி ஒனில் வந்து இரட்டை
இல்லைங்க, இப்போ இன்னைக்கு வந்து ஓபிஎஸ் மாநாடு நடத்துகிறேன்னு சொன்னார், ஏன் கேன்சல் பண்ணார்? நீங்கள் ரெண்டு ரெண்டு தலைவர்களையும் பாருங்கள். இங்கே இப்போ வந்து சசிகலா அவங்களுக்கு அந்த அவங்களுக்கான அந்த டைம் வந்து பரப்பன அக்ரஹாரத்துலேருந்து வந்தாங்கல்ல, அன்னையிலேருந்து அவங்க அரசியல் ஆரம்பிச்சிருந்துருக்கணும். லாஸ்ட் அந்த ஆப். ஏன்னா அரசியலை பொறுத்தவரை அந்த டைம் தான். ரஜினிகாந்த் அந்த ஃபஸ்ட்டு வரும்போது அந்த நான் சொல்கிறது இந்த முறை இல்லை, முதல் முறையாக அரசியல் கட்சி தொடங்க மூப்பனார் பீரியடில் அப்போ தொடங்கியிருந்தா தான் அதோடைய சக்ஸஸ். விஜய் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கழித்து தொடங்கியிருந்தா அது அந்த அந்த டெம்ப் அந்த டைம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ அந்த வாய்ப்பை அவங்க நழுவி விட்டாங்க. இன்றைக்கி அவங்க கூட இருக்கிறவங்களாம் எத்தனை பேர் இருப்பாங்க? நம்ம ஓபி அதே மாதிரி டிடிவி டிடிவிக்கு ஒரு நல்ல ஓப்பனிங் கிடச்சிது, அதை அவரும் விட்டார். அப்போ இன்றைக்கி வேறு வழி இல்லை. தேர் அவங்க வேர் will they கோ, எங்கே போவாங்க? என்டிஏலேருந்து வந்தாச்சு, டிடிவியும் என்டிஏலேருந்து வந்தாச்சு. இப்போ யார் அவங்கள சேர்த்துப்பா? அவங்களோட அரசியல் எதிர்காலம் என்ன? புரியுதுங்களா? அப்போது அவங்களுடைய அரசியல் எதிர்காலத்தை கேரண்டி பண்ணணும். அதுக்கு இப்படி ஒரு இப்படி ஒரு மூவ் வந்து எடுக்கப்படுது.
சார். ஆனால் ஸ்டில் இப்போ இவங்க ஒன்றிணைந்தாங்கன்னா இன்னைக்கு இருக்க அதிமுகவுடைய ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்றது இன்னும் கூடுதல் பலமாக தானே, கட்சிக்கும் கூடுதல் பலமாக இருக்கும், edappadi க்குனாலையுமே மக்கள் மத்தியில் வெற்றி பெற முடியும்ல, வாய்ப்புகள் அதிகம் இல்லை அதுக்கான.
ரைட்டுங்க. ஆனால் இவங்களால வந்து இவ இவ இந்த ஓபிஎஸ்னாலையும் டிடிவி தினகரனாலையும் தான் முக்குலத்தோர் சமூகம் ஓட்டு போட மாட்டாங்கிறாங்களே என்ன? அப்படி கிடையாது இல்லையா? இப்போ நயினார் நாகேந்திரன் பிஜேபியில் இருக்கிறாரு, அப்போ ஒட்டுமொத்த முக்குலத்தோரும் அங்கே ஓட்டு போட்டுருவாங்களா என்ன? அப்படி கிடையாது. அது மட்டுமே கிடையாது. சி இந்த இவர்களுக்கு குறிப்பாக ஓபிஎஸ் போன்றவருக்கு they lost hope.
Okay
அவங்க ஏ அரசியலில் போக்கத்த இடம் வந்துருச்சுல்ல, விஜய்கிட்ட போய் சரண்டர் ஆகணும். அது அவர் ஏற்றுப்பாரா இல்லையான்றது அடுத்த கேள்விக்குறி. திமுகவில் போய் சேரவே முடியாது. எந்த அடிப்படையில் அவர் போவார்? அப்போ எந்த அடிப்படையில் இப்போ நான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நானும் என்னுடைய என்னுடைய நண்பரும் ஒரு நிறுவனத்தில் ஒரே பொசிஷனில் இருக்கிறோம். அதுக்கப்புறம் அவர் வந்து ஃபெயிலியர் ஆகிறாரு, நான் அந்த நிறுவனத்தில் மேலே போயிடுறேன். அப்போ அவர் வந்து வந்து சேர்க்கணும்னு இன்னொரு ஃப்ரெண்டு சொல்கிறாரு. அவரை எங்கே கொண்டு போய் சேர்ப்பீங்க நீங்கள்? ஏன்னா இபிஎஸ்க்கு ஈக்குவலாக வச்சாலும் முடியாது. ஏன்னா ஓ உங்களுக்கு ஓ பன்னீர்செல்வத்தோட மனநிலை உங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் முட்டு கொடுத்து கட்டையை போட்டு அப்படியே பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ இது சி மேபி இது கேட்குறதுக்கு நல்லா இருக்கலாம், ஆனால் அந்த கட்சியாக நிர்வகிக்கிறதுக்கு பிரச்சனை வந்துடும். அது நீங்கள் மேனேஜ் பண்ணணும்ல, அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியை நீங்கள் மேனேஜ் பண்ணணும்ல. இப்போ பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்கு. இப்போ செங்கோட்டையன் ஒரு ரிக்வஸ்ட்டாக வைக்கிறாரு, பத்து நாளில் முயற்சி பண்ணுங்க அப்படின்ட்டு. பத்து நாளில் தொடங்குங்க, பேச்சுவார்த்தை ஒரு மாதம் வேணா எடுத்துங்கன்னு சொல்லி தொடங்குறாரு. சரிங்களா? அது வந்து அந்த கட்சியை மறுபடியும் ஒரு ஒற்றை தலைமை, இப்போ ரெட்டை தலைமை இருந்துச்சு, அங்கே பிரச்சனை இருந்துச்சு, இவர் இவர் சொன்னால் அவர் ஒத்துக்க மாட்டார், அவர் சொன்னால் இவர் ஒத்துக்க மாட்டார், இது ப்ராக்டிக்கலாக நடந்தது. அதெல்லாம் கழிஞ்சிட்டு இப்போ ஒத்தை தலைமையாக இன்றைக்கி வந்து போயிட்டு இருக்கும்போது மறுபடியும் இந்த பிரச்சனை, இவங்க வந்து ப்ராப்ளம்ஸ் தானே இவங்க.
ஓகே இல்லை சார், ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா தொண்டர்கள் மத்தியிலையும் சரி மக்கள் மத்தியிலுமே சரி கட்சி ஒன்றிணைன்ற எண்ணம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு சார்.
இல்லைங்க. இப்போ இந்த கட்சி இப்போ இவங்க பி டிடிவி தினகரன் ஓபிஎஸ் இல்லாமல் தான் வந்து இவர் தனியாக தான் இந்த முறை போட்டி போட்டார். ஓரளவுக்கு நல்ல வாக்குகள் தானே வாங்கியிருக்கிறாங்க இவங்க. இவர்கள்னாலேயே வந்து அது வந்து ஆர்குமெண்ட்டுக்கு வேணால் நல்லாயிருக்கும். ரியாலிட்டியில் ஓபிஎஸ் பின்னாடி எத்தனை பேர் இருப்பாங்க? எத்தனை தலை எத்தனை மாவட்ட செயலாளர் இருக்காங்க?
சார் எண்பத்தி மூணு மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்கன்னு அவர் சொல்றாரு.
யார் அவர் சொல்லுவார்?
அவர்
ஏங்க, கட்சியோடைய பொதுக்குழு செயற்குழுவில் தானே இவரை முடிவு பண்ணுறாங்க edappadi பழனிசாமியை. ஏன் இவர் edappadi பழனிசாமி காசு நிறைய செலவு பண்ணார், எல்லாருக்கும் காசு கொடுத்தாரு. உங்கள்கிட்ட காசு இருக்கு கொடுத்துக்கலாம்ல. இவர் காசும் செலவு பண்ண மாட்டார், அதே நேரத்தில் பதவி மட்டும் வேணும் அப்படின்னும் போது அது எப்படி? அது
சார் ஓகே சார். அப்போது இதே அதிமுக, அதாவது ஒன்றிணையாமல் இதே அதிமுக எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறது அவங்களுக்கு அது கை கொடுக்குமா?
எப்படியா இருந்தாலும் கை கொடுக்காதுங்க. சி ஆஸ் ஆஃப் டுடே இன்னைக்கு வந்து விஜய் வந்துட்ட பிறகு இது மிகப்பெரிய சேலஞ்சாக மாறி இருக்குல்ல. ஏடிஎம்கே ஒன்றிணைந்து செயல்பட்டாலும் பாஜகவோட கூட்டணியோட இருந்தாலும் இது எல்லாமே வந்து கேரண்டி அப்படின்றது இல்லை இல்லை. முன்பு இருந்தது. இப்போ நீங்கள் சொல்கிறது விஜய் கட்சியெல்லாம் துவங்குறதுக்கு முன்பு எல்லாரும் ஒன்றா வாங்க அப்படின்னு நம்ம இவர் சொன்னார்ல, யார் நம்ம ஆடிட்டர் குருமூர்த்தி, வீடு பற்றி எரியுதுன்னா சாக்கடை தண்ணியை கூட எடுத்து ஊற்றி அணைக்கலாம், அது மாதிரி தான் சசிகலாவெல்லாம் உள்ளே தூக்கி உள்ளே அணைச்சி கூட்டுக்கிறதுன்னு ஒரு ஆர்குமெண்ட் வச்சார்ல. அது அந்த டைமில் சரி, இந்த டைமில் அது செல்லாது. சசிகலாக்காக சசிகலாவிற்காக எத்தனை லட்சம் பேர் ஓட்டு போட்டு போகிறாங்க? அப்போ அதே கம்யூனிட்டியை சேர்ந்தவர்கள் அந்த கட்சியில இருக்காங்கல்ல. அவர் அதை இப்போ திண்டுக்கல், அவர் பேர் என்ன, திண்டுக்கல் ஸ்ரீனிவாசன் இருக்கிறாரு, ஆ ஆ உதயகுமார் இருக்கிறாரு, செல்லூர் ராஜு இருக்கிறாரு.
ஆர்பி உதயகுமார்
இவங்கெல்லாம் அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தான். இன்னும் லாயலாக edappadi கூட தானே இருக்காங்க.
சார். ஆனால் இவங்கனால இப்போது அதே கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கனால அந்த ஓட்ஸை வந்து வாங்கிட முடியுமா? குறிப்பாக இன்னைக்கு sengottaiyan குறிப்பிட்ட மாதிரி தென் மாவட்டங்களில் ரொம்ப பின்தங்கி இருக்கும், நம்மளோட ஓட் பேங்க் வந்து உடஞ்சிருக்குன்றாங்க.
இல்லை, வாங்கிட முடியுங்க, உறுதியாக வாங்கிட முடியும். ஓபிஎஸ் வந்து போன வாட்டி எக்கச்சக்கமாக காசை செலவு பண்ணி அது வந்து அந்த மக்களுடைய ஓட்டை வாங்கணும்னு ட்ரை பண்ணார். அங்கே ஒரு லாபி பண்ணார், எப்படியாவது தன்னை ப்ரூவ் பண்ணிக்கணும்னு ட்ரை பண்ணார். அதுவும் ஃபெயிலியர் தானே. சி கட்சியில் இருக்கவன், அதுவும் அதிமுகவில் இருக்கவன், அது ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்கும், அது எக்கனாமிக் பெனிஃபிட் இருக்கும். ஏன்னா லோ லோக்கலில் இருக்கிற ஒரு வார்டு கவுன்சில்லேருந்து அந்த என்ன சொல்கிறது ஏர்னிங் ஆரம்பிக்குது, லஞ்சம் ஆரம்பிக்குது, ஊழல் ஆரம்பிக்குது. அப்போ எல்லாருக்குமே பணம்ன்றது ரொம்ப முக்கியமான குறிக்கோளாக இருக்கும், ஏர்ன் பண்ணுறது, கட்சியை வச்சு சம்பாதிப்பது அப்படின்னு. அப்போ அப்படி அவன் சம்பாதிக்கிறதுக்கு edappadi பின்னாடி போனாதான்டா நம்மளுக்கு வந்து அந்த வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்போது அங்கே தான் போவான். ஓபிஎஸ் பின்னாடி வந்து ஹோப்லெஸ்ன்னு ஆயிட்ட பிறகு அவர் பின்னாடி எப்படி நிற்பாங்க?
ஓகே சார். ஆனால் இன்னைக்கு sengottaiyan என்ன சொல்கிறாருன்னா, அதாவது ஒன்றிணைக்கணும், அப்படி ஒன்றிணைக்கல பத்து நாள் தான் டைம், அதுக்குள்ளே இதுக்கான முயற்சியில் ஈடுபடலன்னா இதே கருத்துல மற்றவர்களை இணைத்து நாங்கள் முயற்சி பண்ணுவோம் அப்படின்றாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதுதான், அது ஒரு அவர் ஒரு எஃபர்ட் காட்டுவார். இப்போ அவருடைய கோபிச்செட்டிப்பாளையத்தில் அந்த ஒரு பத்தாயிரம் பேர் வந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அவருக்கு பத்தாயிரம் பேர் வருவாங்களா? கேள்விக்குறி தானே. ஸோ அந் அந்த செங்கோட்டையன் எஸ் லாயலிஸ்ட்டு, சசிகலாவுடைய லாயலிஸ்ட்டு, டிடிவியோடைய லாயலிஸ்ட்டு, எம்ஜிஆருக்கு லாயலிஸ்ட்டு, எல்லாருக்கும் லாயலிஸ்ட் தான். ஆனால் அவருக்கு தானே கூவாத்தூரில் அந்த பொறுப்பு கொடுத்தாங்க.
நீங்கள் சிஎம் ஆயிடுறீங்களான்ட்டு. ஐயோ என்னால் அதை மேனேஜ் பண்ண முடியாதுன்னு தட்டி கழிச்சிட்டு வந்த, தட்டி கழிச்சுன்னு சொல்ல முடியாது, அது நல்ல நோக்கத்தோடு அது கூட இருக்கலாம். நான் என்ன நான் வந்து எனக்கு அது பெரிய பொறுப்பு, என்னால் ஹேண்டில் பண்ண முடியாதுன்றது உண்மை கூட சொல்லியிருக்கேன். அந்த விதத்தில் அவர் நல்லவராகவே இருக்கட்டும். ஆனால் எங்கேயுமே இல்லாமல் ஒருத்தன் தானே அரசியலில் வந்து நல்லவனும் இருக்கணும் நல்லவனும் இருக்கணுன்றத வல்லவனாக இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்படி எங்கே இப்போ edappadi பழனிசாமியை கூவாத்தூருக்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அப்போ இன்றைக்கி வந்து அதிமுகவுடைய ஒரு முகமாக மாறி இருக்காரா இல்லையா? அதுக்கு I am not supporting him. அது எந்த குறுக்கு வழியாக இருந்தாலும் சரி, அது போயிட்டு அந்த குறுக்கு வழியில் வந்து மேலே வர்றாருல்ல. இப்போ அமாவாசை இப்போ அமைதிப்படை மாதிரி தானேங்க.
இல்லை சார், அது ஒரு இடத்துல ஸ்டேக் ஆகி அப்படியே நிற்கிற மாதிரி தானே சார் இருக்குது. இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி அவர் எல்லாமே பண்ணிட்டாரு, காசு செலவு பண்ணி அதில் காசு செலவு பண்ணி என்னென்னலாம் சாதிக்கணுமோ அது எல்லாமே சாதிச்சிட்டாரு. ஆனால் இதுக்கு அடுத்த கட்டம்ன்றது மக்கள் மத்தியில் தன்னோட பெரும்பான்மையை ப்ரூவ் பண்ணணும்ல, அது தொடர்ந்து மிஸ் ஆகிட்டே இருக்குல்ல. ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி நாலு அது ஒரு மே மேஜர் பாயிண்டாக இருக்கும். அப்போ அதை
இல்லைங்க, இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான் நமக்கு நடந்தது. பார்லிமெண்ட் எலெக்ஷனை வச்சு நம்ம வந்து முடிவு பண்ணக்கூடாது. ஏன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன் போது மக்கள் வேறு விதமாக சிந்திப்பாங்க. ஓகேவா? அப்போ edappadi பழனிசாமி வந்து சிஎம்மாக இருக்கிற டைம்லேயே பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயும் இந்த அசம்பிளி எலெக்ஷனும் ஒரே நேரத்தில் வந்தது, பை பை எலெக்ஷன்ஸ். அப்போ ஏடிஎம்கே வந்து பெட்டராக தான் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. அந்த இத்தனைக்கும் அது உங்கள் மேலே பயங்கர அதிருப்தியான இருந்த காலகட்டங்கள் அது. அப்படி இருந்தாலும் சொல்கிறேன், ஏன்னா சி உங்களுக்கு இது வந்து ஆர்குமெண்ட்டுக்கு நல்லா இருக்குங்க.
ஓகே
இவங்களை கொண்டு வந்து மீண்டும் ஒன்றிணைக்கிறது, ஒன்றிணைந்த அதிமுக எல்லாம் பலமாக இருக்கும் அப்படின்றது சரியாக இருக்கும், பார்க்குறதுக்கு சரியாக இருக்கும். ஆனால் managing the party which is very important. நீங்கள் கட்சியை நடத்தணும்ல, அதில் பெரும் சிக்கலாக வந்து ஏற்படுத்துது.
ஓகே
ஓபிஎஸ் சும்மாவே சும்மா இருக்க மாட்டார்.
ஓகே சார், இந்த அவேர்னஸ் மற்ற மினிஸ்டர்ஸ் கிட்ட இருக்குமா? ஏன்னா அவரோட இன்னைக்கு செங்கோட்டையனோட அவர் சொல்லும் போது மென்ஷன் பண்ணார், சேலத்தில் நாங்கள் edappadi அவர்களை போய் சந்தித்தோம், அன்னைக்கு வந்து கூட வேலுமணி, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன், அன்பழகன் இவங்க எல்லாருமே, சி வி சண்முகம் இவங்க எல்லாமே கூட இருந்தாங்கன்னாங்களே. ஸோ இப்போ அவங்களோட மனநிலை என்னவா இருக்கும்?
ஒரு எஃபர்ட் எடுத்தாங்க, அது வந்து மற்றவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னு தான் அர்த்தம். இல்லைன்னா edappadi க்கு எதிராக நேரம் பல பேர் போர்க்கொடி தூக்கியிருக்கணும்ல. இப்போ ஜெயக்குமார் இருக்கிறாரு, சி வி சண்முகம் இருக்கிறாரு, தங்கமணி, வேலுமணி, ஆர்பி உதயகுமார், இவங்கெல்லாம் அமைதியாக தானே இருக்கிறாங்க. மேபி ஒரு எஃபர்ட் எடுத்து பாருங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். அதை நான் செய் தைரியமாக நான் செய்கிறேன் அப்படின்னு கூட இவர் முயற்சி பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ பல்வேறு விதத்தில் இது வந்து ஆர்குமெண்ட்டுக்கு நல்லா இருக்கும் முடிஞ்சு உள்ளே கூட்டு வந்தால் பிரச்சனை தான் இருக்கும். பிரச்சனை டெய்லி அது ஒரு பெரிய பிரச்சனையாக அதை அதை ஹேண்டில் பண்ணுறது, அதை சரி பண்ணுறது, அது பின்னாடி ஓடுறதே இவருக்கு பெருந்தலைவலியாக இருக்கும்.
ஓகே சார், செங்கோட்டையன் பின்னாடி பிஜேபி இருக்காங்க. இந்த பிரஸ் மீட்டுக்கான முக்கியமான காரணம் பின்னாடி இருந்து செங்கோட்டையனை இயக்குறது பிஜேபி அப்படின்றாங்க. கரெக்டாக அந்த பிரஸ் மீட் முடிஞ்சதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அனைவரும் ஒன்றிணைந்தால் அது நமக்கு வந்து ஒரு பக்கபலமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பதிவு பண்றாரு. ஸோ இந்த ஒரு இடத்த எப்படி பார்க்குறது சார்?
இல்லைங்க, சரி, பிஜேபியோடைய ஆசையாக இருக்கலாம். ஓகே, இப்போது நீங்கள் ரொம்ப சிம்பிளாக பாருங்கள். பிஜேபி வந்து எனக்கு ஓபிஎஸும் வேணும், எனக்கு டிடிவியும் வேணும், எனக்கு edappadi பழனிசாமியும் வேணும் அப்படின்னு அவங்க நினைத்திருந்தார்கள் என்றால், இப்போ ஜான் பாண்டியன் கூட்டினா அவருடைய அந்த கட்சி மாநாட்டுக்கு ஏன் டிடிவியையும் ஏன் டிடிவி அழைக்கல? பிஜேபி தானே இப்போ மேஜர் பார்ட்டி அங்கே. இப்போ அதே மாதிரி தமாகாவுடைய மூப்பனாருடைய நினைவு நாளுக்கு ஏன் டிடிவியை கூப்பிடல?
நினைவு தேமுதிகவை இன்வைட் பண்ணியிருக்காங்க.
ஆ தேமுதிகவை இன்வைட் பண்ணியிருக்கேன், ஏன் டிடிவியை கூப்பிடல? அப்போ பிஜேபியே என்ன இப்போ இப்போ அண்ணாமலையை மாற்றினதுக்கான காரணமே யார்?
edappadi பழனிசாமி
அப்போ edappadi பழனிசாமிக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற ஒரு ஒரு ஸ்டாண்டை வந்து யார் எடுத்திருக்கா?
பிஜேபி.
பிஜேபி எடுத்திருக்கு. அப்படி இருக்கும்போது பிஜேபியை இதை தூண்டி விடணும்னு அவசியம் கிடையாது. நயினார் நாகேந்திரனுக்கும் டிடிவிக்கும் சி ரெண்டு பேரும் ஒரே கம்யூனிட்டி, ஒரே சவுத் சைட் சப்போர்ட்டர்ஸ் வச்சுருக்காங்கன்னு வைங்களேன். அப்போ அதில் யார் பெரிய லீடராக வளரணும்னு நயினார் நாகேந்திரன் நினைப்பார்? டிடிவியை வளர்த்து விடணும்னு நினைப்பாரா? தான் வளரணும்னு தானே நினைப்பார். அதனால தானே டிடிவி ஓரங்கட்டப்படுறாரு.
இல்லை சார், இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அதே பாயிண்டில் பார்க்கும்போது செல்லூர் ராஜு அவர்கள் வந்து இந்த ஒரு நிகழ்வு குறித்து ஒரு விமர்சனம் அளிக்கவே வந்து மறுக்கிறாரு, மறுத்துட்டு போறாரு. ஆனால் நயினார் நாகேந்திரன் பேசுறாரு, எல்லாரும் ஒன்றிணைனும் தானே தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு.
அது அப்படி தானே சொல்ல முடியும். நீங்கள் சொல்லும்போது அப்படி தானே எல்லாரும் ஒன்று நல்லது. அப்போ வேறு கட்சியில் தானே இருக்கிறாரு, சொல்கிறது நல்லா சொல்லிட்டு போகிறாரு, புரியுதுங்களா? பட் edappadi பழனிசாமிக்கு தானே தலைவலி. நீங்கள் கட்சியை நடத்த முடியாதுல்ல அமைதியாக. இப்போ வந்து இன்னைக்கு edappadi பழனிசாமி சொல்கிறத எல்லாரும் கேட்குறாங்க, இன்க்ளூடிங் நம்ம sengottaiyan வரையும் கேட்குறாங்க. ஆனால் நாளைக்கு ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் சசிகலாவும் edappadi சொல்கிறத கேட்பாங்களா? அவருடைய கட்டளைக்கு பணிந்து வேலை பண்ணுவாங்களா? இவர் சொல்கிறாரு அவங்க எந்த பொறுப்பும் கேட்கல, யாருக்கும் எந்த நீங்கள் ரைட்டு கூட்டு வந்து எந்த பொறுப்பை கொடுப்பீங்க? பொறுப்பே இல்லாமல் அவங்க என்னவா இருப்பாங்க? அடிப்படை தொண்டராக இருப்பாங்களா? சரிங்களா? இது மாதிரி அதை நிர்வாக ரீதியாக உங்களை மேனேஜிங் லெவலில் நிறைய சிக்கல்கள் வரும். அதுக்கு பெட்டர் லெட்டும் இவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டோ இல்லை குறுக்கு வழியிலோ ஏதோ ஒரு மேலே வந்தார்ல, அவர் ப்ரூவ் பண்ணிட்டு போகிறாரு. கட்சின்றது it's not it's not இன்னைக்கு தொடங்கி நாளைக்கு முடிகிற விஷயம் இல்லை. It's it's a long process. அதனால் இருக்கட்டும், let let them. அவங்க இங்கே உள்ளே வந்து இவருக்கு இம்சை கொடுக்கறத விட உள்ளே வராமலே இருக்கிறது பெட்டர்.
சார், sengottaiyan அவர் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டு தான் கொடுக்குறதா சொல்லி பேசியிருந்தார். ஆனால் இன்னைக்கு ஏற்பாடுகள் பார்க்கும்போது சம்திங் பிக் is planning அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா வெளியே ஒரு எல்இடி ஸ்க்ரீன் இருக்குது, தொண்டர்கள் பெரிய அளவில் கூடியிருக்காங்க. அதாவது இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல, பட் தொண்டர்கள் வருவாங்க, ஆதரவாளர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க, இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. ரெண்டாவது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் ரோட் ஷோ மாதிரியே அவர் வந்தார். ஸோ இந்த மாதிரி பெருசாக பிளான் பண்ணுறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது இதை அவர் ஈஸியாக விட்டுருவாருன்னு நினைக்கிறீங்களா? இது இல்லை இது அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகும் இந்த கோரிக்கை அப்படின்னு நினைக்கிறீங்க?
சரி, இது வந்து ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டாக இல்லையா sengottaiyan பண்ணது?
ஆமாம், பெரிய அனௌன்ஸ்மெண்ட்.
ஏன் அதை சென்னையில் வச்சு பண்ணாமல் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பண்ணுறாரு?
ஏன்னா அவர்களோட ஆதரவாளர்கள் அங்கே அந்த பகுதியில் தான் இருக்கிறாங்க.
அதே தான். இப்போ அவர் அந்த இடத்துல பல ஆண்டுகளாக எம்எல்ஏவும் மினிஸ்டராகவும் கட்சியில் பணியாற்ற ஆற்ற அவருடைய ஸ்ட்ரென்த் அந்த இடம். இதே சென்னையில் அவர் வந்து வச்சுருந்தாருன்னா இத்தனை ஆயிரம் கூட்டம் வந்திருக்குமா?
வந்திருக்காது. ஏன்? அது அந்த அந்த see he is a regional leader தாங்க. அந்த பகுதியில் அவர் சீனியர் மோஸ்ட் எல்லாம் okay, but he is not a leader for entire Tamil Nadu. அந்த பகுதியில் அவர் ஸ்ட்ராங்கு, அந்த பகுதியில் தான் அவர் பண்ண முடியுமே ஒழிஞ்சு மொத்த தமிழ்நாட்டுக்கும் அவர் இது மாதிரியான எழுச்சியெல்லாம் காட்ட முடியாது. அப்படி காட்டினார்னா சம்திங் ராங், யாரோ பின்னாடி இருந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சு.
ஓகே சார், இப்போது சேம் இதே கோரிக்கை தான் அஞ்சு ஆறு மினிஸ்டர் எட செங்கோட்டையனோட சேர்த்து அஞ்சு பேர் edappadi பழனிசாமி அவர்களை இல்லத்தில் போய் சந்திச்சு இது பண்ணாங்க. அந்த நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா ஊடகத்தில் இந்த மாதிரி பெரிய பரபரப்பாச்சு, செய்திகளில் வந்து பலருமே விவாதிச்சாங்க, மக்கள் மத்தியிலுமே பேசப்பட்டாங்க. ஆனால் நாளடைவில் பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ இந்த ஒரு விஷயம் இன்னைக்கு செங்கோட்டையனோட ப்ரெஸ் மீட்டும் அதே மாதிரி போயிடுமா, இல்லை இது சம்திங் ஏதாவது பண்ணுறதுக்கான வழி?
இல்லை, செங்கோட்டையன் வந்து ஒரு ஒரு மேஜர் ஃபேக்டர் கிடையாதுங்க.
ஓகே,
இன்னைக்கு வந்து அதிமுகவில் இவர் உடச்சிட்டு போனார்னா அதிமுக பா பாதி பேர் போயிடுவாங்க அதிமுகவை விட்டு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு லீடர் கிடையாது. அவர் அந்த ஏரியாவில் பாப்புலர். இது அப்படியே நாலு இப்போ இவர் வந்து எப்படி இதை ரியாக்ட் பண்ணுறாருன்றதை பொறுத்து, யார் edappadi பழனிசாமி இவருடைய டிமாண்டுக்கு எப்படி அவர் ரியாக்ட் பண்ண போகிறாரு.
edappadi
ஒரே நாளில் முடிச்சிடலாம், இல்லைங்க அதெல்லாம் வேணாங்க, ஒன்ஸ் நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், அவங்கெல்லாம் பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரா, இல்லை இவருடைய கோரிக்கையை ஏற்று வாங்க உட்காந்து பேசலாம் அப்படின்றாரா? எப்போ இதை இதை வளர்த்து எடுத்துகிட்டு போகிறதும் அப்படியே நசிக்கிட்டு போகிறதும் எடப்பாடியோடைய கையில் தான் இருக்குது. அதுதான் வந்து மேக்சிமம் இக்னோர் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
என்ன பண்ணுவாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஏன்னா நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்சியையும் தாண்டி ஒரு தனி மனிதனாக அவரை பாயிண்ட் நான் வந்து தொடர்ச்சியாக இந்த கட்சியில் லீடராக பயணிக்கணும் அப்படின்னா இவங்க வந்தால் பிரச்சனைன்றது அவருக்கு தெரியும்.
ஓகே
அந்த பிரச்சனையை மறுபடியும் ரொம்ப கஷ்டப்பட்டு வெளிநாடு பிரச்சனையை மறுபடியும் வா உள்ளே வந்து உட்காந்து எனக்கு பிரச்சனையை கொடு அப்படின்னு சொல்கிறத அவர் செய்ய மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், நிறைய முக்கியமான விஷயங்களோட ஷேர் பண்ணிங்க சார். நேரம் ஒதுக்குனதுக்கு நன்றி.
ரொம்ப நன்றி. Thank you thank you.
Apply பண்ணாமலே ஜாப் உங்களை தேடி வரணுமா? அதுக்கான ஆப் தான் டிக்விக்.
TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.